வணக்கம். அமெரிக்க செனட்டர் லின்சி கிராஹம் பேசின ஒரு வீடியோ இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யா, சீனா, அப்புறம் ரொம்ப முக்கியமா India மேலயும் கூட ஒரு எக்கனாமிக் பங்கர் பஸ்டர்னு சொல்றாங்க. அப்படி ஒரு கடுமையான பொருளாதார தடையை கொண்டு வர போறதா அவர் சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் இந்த லிஸ்ட்ல India பேர் வருது? இப்போ இருக்கிற உலக சூழல்ல இதோட தாக்கம் எப்படி இருக்கும்? இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம். வாங்க கொஞ்சம் விரிவா பார்ப்போம். இந்த எக்கனாமிக் பங்கர் பஸ்டர்னா என்ன? ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம், இயற்கை எரிவாயு இல்லைன்னா எண்ணெய் இதெல்லாம் வாங்குற எந்த நாடு மேலையும் கடுமையான தடைகளை விதிக்கிற ஒரு சட்டத்துக்கான ஒரு ஐடியா இது. ஆச்சரியம் என்னன்னா, இதுல ரஷ்யா, சீனா கூட இந்தியாவையும் சேர்த்திருக்காங்க. இதுதான் கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு பாருங்க. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல இப்போ எவ்வளவு ஒப்பந்தங்கள் இருக்கு. லெமோவா, கோம்காசா, பெக்கா, இதெல்லாம் ராணுவ ரீதியா ரொம்ப முக்கியமான ஒப்பந்தங்கள்.
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்ல, நிசார் செயற்கைக்கோள் திட்டம் மாதிரி பெரிய கூட்டு முயற்சிகள் கூட நடக்குது.
அப்போ பாக்குறதுக்கெல்லாம் நல்லா போற மாதிரி தானே தெரியுது.
அப்படி தோணினாலும் சில அமெரிக்க செனட்டர்கள் அவங்க வந்து இந்தியாவை ரஷ்யா, சீனா கூட ஒரே வரிசையில வச்சு பேசுறாங்கன்னு சொல்லுது. அதாவது அமெரிக்கா வந்து வளர்ந்து வர்ற எந்த ஒரு பெரிய சக்தியையும் கொஞ்சம் சந்தேகத்தோட பார்க்கும் அப்படிங்கிறது.
அப்படியா?
ஆமா. சொல்லப்போனா ஒரு அமெரிக்க பொருளாதார நிபுணர் என்ன சொல்லதா அந்த வீடியோல சொல்றாங்கன்னா, India இன்னும் வளர்ந்துச்சுன்னா ரஷ்யாவை எப்படி பலவீனப்படுத்த முயற்சி செஞ்சோமோ அதே மாதிரி இந்தியாவையும் பலவீனப்படுத்த முயற்சிப்போன்னு சொன்னாராம். சோ ஒப்பந்தங்கள்னா ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியாவை ஒரு போட்டியாளரா பாக்குற பார்வையும் அங்க இருக்குன்னு இந்த வீடியோ காட்டுது.
இது ஏன் இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா மாறுதுன்னு பாப்போம். இந்த தடைக்கான நேரம், டைமிங் சரியில்லைன்னு சொல்றாங்க. ஹார்மோஸ் ஜலசந்தியில ஈரான் ஏதாவது பிரச்சனை பண்ணலான்னு ஒரு பயம் இருக்கு.
ஆமா, அந்த பதற்றம் இருக்கு.
அதனால India வந்து இப்போ சமீபத்துல ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற எண்ணெயோட அளவை கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமாக்கி இருக்குன்னு சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க எரிசக்தி பாதுகாப்புக்காக எடுத்த முடிவு.
அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தடை வரப்போகுதுன்னு ஒரு பேச்சு வந்தா கூட அது இந்தியாவுக்கு பெரிய சிக்கல் தான் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அப்போ அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கலாமே அனு ஒரு கேள்வி வரலாம். அது ஒரு மாற்று வழி மாதிரி தோணலாம். ஆனா அதுல சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. தூரம் அதிகம், கொண்டு வரதுக்கு நேரம் ஆகும். இந்த மாதிரி ரஷ்யா, India, சீனா, அதாவது RIC நாடுகள், இவங்க இன்னும் நெருக்கமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. RIC குழுவை மறுபடியும் வலுப்படுத்தணும்னு ரஷ்யா ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம கவனிக்கணும்.
அப்போ இந்த தடை ஒருவேளை அவங்கள இன்னும் நெருக்கமா கொண்டு வந்துருமா?
அப்படி ஒரு சாத்தியம் இருக்குன்னு அந்த வீடியோல சொல்றாங்க. இதுக்கு நடுவுல India வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து F-35 போர் விமானங்களை வாங்கல.
ஆமா, அது ஒரு பெரிய விஷயம்.
அப்புறம் பாகிஸ்தான் செஞ்ச மாதிரி ட்ரம்புக்கு நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கல. இந்த மாதிரி விஷயங்களால கூட அமெரிக்காவுக்கு India மேல கொஞ்சம் அதிருப்தி இருக்கலாம்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. ஆனா இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் கூட பெரிய கொள்கை முடிவுகள்ல தாக்கத்தை ஏற்படுத்துமாங்கிறது ஒரு கேள்விதான்.
அதாவது இந்த சட்டத்துல ஒருவேளை இந்தியாவுக்கு விதிவிலக்கு கொடுக்கலாம், இல்லனா இந்த தடையை India மேல போடாம இருக்க அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போதுமான சத்புத்தி, நல்ல அறிவு இருக்கும்னு ஒரு நம்பிக்கை.
ஆமா, அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது எந்த அளவுக்கு நடக்கும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அமெரிக்கா தரப்பிலிருந்து வரக்கூடிய இந்த சாத்தியமான தடை, இது இந்தியாவோட எரிசக்தி பாதுகாப்புக்கும் சரி, வெளியுறவு கொள்கைக்கும் சரி, ஒரு முக்கியமான நேரத்துல பெரிய சவால்களை கொண்டு வரலாம். அதாவது அமெரிக்கா கூடவும் நல்ல உறவு வேணும், அதே சமயம் ரஷ்யா மாதிரி நாடுகளோட தேவையும் இருக்கு. இது ஒரு சிக்கலான நிலைமை தான் இந்தியாவுக்கு.
வளர்ந்து வர்ற பெரிய சக்திகளை அமெரிக்கா இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல பாக்குற சூழல்ல, இது மாதிரி அழுத்தங்கள் எல்லாம் சமாளிச்சு தன்னோட சொந்த நலன்களை பாதுகாத்துக்கிறதுக்கு India நீண்ட கால அடிப்படையில என்ன மாதிரி சுதந்திரமான உத்திகளை கையாளணும், இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.